மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
எதிர்வரும் ஜனவரியில் உள்ளூராட்சி தேர்தல்.
ஏறக்குறைய இரண்டு வருடங்களாக நடாத்தப்படாத உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் எதிர்வரும் ஜனவரி மாதம் நடத்துவது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர்தர பரீட்சை டிசம்பரில் நடைபெற உள்ளதால் இந்த ஆண்டு தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த பல வேட்பாளர்கள் பல்வேறு காரணங்களால் அரசியலிலிருந்து விலகியோ அல்லது வெளிநாடுகளுக்கு சென்றமையினாலோ, மேலும் சில வேட்பாளர்கள் உயிரிழந்துள்ளமையினாலும் புதிய சூழ்நிலையின் அடிப்படையில் புதிய தேர்தலுக்காக மீண்டும் வேட்பு மனுக்களை அழைப்பதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவது குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. எனினும் தேர்தலை உடனடியாக நடத்த தேர்தல் ஆணை ஆணையத்துக்கு நீதிமன்றத்தினால் உத்தரவும் வழங்கப்பட்டுள்ளது.
tamil சமூகம் சரியான முடிவை எடுத்திருக்கின்றது. இலங்கைக்கான சீன தூதுவர் தெரிவிப்பு.
அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் tamil சமூகம் சரியான முடிவை எடுத்திருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருப்பது tamil மக்கள் பரந்துபட்ட அளவில் சிந்திப்பதை காட்டுகிறது. இது இனங்களுக்கிடையே ஒற்றுமையையும் பன்மை தத்துவத்தையும் ஏற்படுத்தும் ஒரு குறியீடு என இலங்கைக்கான சீன தூதுவர் கீசென் காங் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை சீனாவின் நீண்டகால நண்பனாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் எடுக்கும் சகல முடிவுகளையும் சீன அரசாங்கம் மதிக்கிறது. இந்தியா இலங்கையின் மிக நெருக்கமான அயல்நாடாக இருக்கின்றது. அதனால் இந்தியாவுக்கும் மற்றும் இலங்கைக்கும் இடையில் பொருளாதார ரீதியான உறவு பலப்படுவதை நாம் விரும்புகின்றோம். டிசம்பர் மாத இறுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்தியாவுக்கு பயணிக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். இது மிகவும் சந்தோஷமான விடயமாகும். அதன் பின்னர் பொருத்தமான தருணத்தில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சீனாவுக்கு வருகை தரலாம். சீனா மற்றும் இலங்கை இடையே பொருளாதார ரீதியான உறவு வலுப்படுவதையே நாம் விரும்புகின்றோம். வடபகுதியில் பல்வேறு வகையான வேலை திட்டங்களை நாம் கொரோனா காலத்தில் இருந்து மேற்கொண்டு வருகின்றோம்.
சினோபாம் தடுப்பூசி, உலர் உணவுப் பொருட்கள், மீன்வலை என பல உதவிகள் இதுவரை செய்யப்பட்டுள்ளது. வடபகுதி மக்களுடன் நல்லுறவை மேம்படுத்தவே நாம் விரும்புகின்றோம் என்று சீன தூதுவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் முஸ்லிம் அங்கத்துவம் இல்லாமைக்கான விளக்கம்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் முஸ்லீம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா விளக்கம் அளித்துள்ளார். எமது அரசாங்கம் இலங்கையர்களை உள்ளடக்கிய ஒரு அரசாங்கம் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் என்ற மத ரீதியான அடையாளங்களை கொண்டிருக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்து பெரும்பான்மை ஆட்சியை தேர்ந்தெடுத்திருப்பது இதுவே முதல் முறை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த ஒரு சமூகத்தையும் அவர்களின் மத அல்லது கலாச்சார நடைமுறைகளின் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது. அரசாங்கத்தின் கொள்கையில் அது இல்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இன மக்களாலும் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களே எமது கட்சியில் உள்ளனர். இங்கு பாராபட்சம் காட்டுவதற்கு எதுவும் இல்லை. மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதே அமைச்சு பதவிகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் ரத்நாயக்கா மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம், விசாரணைகள் ஆரம்பம்.
மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட விசேட குழு இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான இளம் தாய் வேணுஜா என அழைக்கப்படும் ஜெகன் ராஜஸ்ரீ திருமணமாகி பத்து வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது தாயும் சேயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையின் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் இறந்த தாய் மற்றும் சேயின் சடலங்களை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார்.
இந்த நிலையில் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட விசேட குழு இன்று காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் மாவட்ட ரீதியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதோடு வடமாகாண சுகாதார அமைச்சிடமும் விசாரணைகளை முன்னெடுக்க கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. விசாரணையின் முடிவில் தவறிழைத்தமை கண்டுபிடிக்கப்பட்டால் உரியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதி.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் தனது அமைச்சு பதவியை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனை அடுத்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், எதிர்வரும் மறுமலர்ச்சி யுகத்திற்கு ஏற்ற குடிமக்களை உருவாக்கக்கூடிய ஒடுக்குமுறையற்ற கல்வியை மாணவர்களுக்கு உறுதி செய்வதாக உறுதியளித்துள்ளார். கல்வி போன்ற ஒரு விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வதில் பணிவுடன் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்த அவர், விடயத்தின் தீவிரத்தை முழுமையாக புரிந்து கொண்டதாகவும் கூறினார். புதிய அரசின் கொள்கைகளின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு முறையான அட்டவணையின்படி பள்ளிக்கல்வி வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும் எனவும், தற்போது கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் இந்த மக்கள் அனைவரினதும் கணிசமான ஆதரவு அதற்கு அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் மணல் மாஃபியா கும்பலின் தாக்குதல்.
கிளிநொச்சியில் செயற்பட்டு வரும் வடமாகாண பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலக தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஒருவர் மணல் மாபியா கும்பலால் தாக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையில் முறையிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப உத்தியோகத்தராக கடமையாற்றும் குறித்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர் கரைச்சி பிரதேச சபையின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சகிதம் பணியிலிருந்த போது தாக்கப்பட்டதாக இலங்கை வடமாகாண தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தலுக்கு முதல் நாளான கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று கரைச்சி பிரதேச சபையின் சபை நிதி மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் அம்பாள் குளம் இரண்டாம் குறுக்கு தெரு வீதியின் புனரமைப்பு வேலைக்காக பறிக்கப்பட்ட கிரவிலினை கரைச்சி பிரதேச சபை தொழில்நுட்ப உத்தியோகர்களுடன் கூட்டளவு மேற்கொண்ட வேளை அங்கு வந்த நான்கு அல்லது ஐந்து பேர் கொண்ட குழு தாக்குதலை நடத்தியதாக தெரிய வருகின்றது. கையினாலும் பொல்லுக்களாலும் தனது முகத்திலும் தலையிலும் நெஞ்சு மற்றும் வயிற்று பகுதிகளில் தாக்கியதாக தாக்குதலிற்குள்ளான தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார்.
தனது கடமையை செய்யவிடாது தடுத்து வீதியில் துரத்தப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டதுடன் கொலை செய்து புதைப்போம் என்றும் கிளிநொச்சி பகுதியில் எங்கு என்னை கண்டாலும் கொலை செய்வோம் என கொலை அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் தொடர்பில் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளதுடன் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியதாக தெரிய வருகின்றது. கடமை நேரத்தில் தாக்கப்பட்டமையினால் தனது கடமையை தொடர்ந்து மேற்கொள்வதற்கு மிகவும் அச்சுறுத்தலான சூழ்நிலை காணப்படுகின்றது. மேலும் கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் பணிகளில் வாக்கெண்ணல் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலராக நியமிக்கப்பட்டிருந்தும் தேர்தல் கடமைக்கு சமூகளிக்க முடியவில்லை எனவும் தாக்குதலுக்கான தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் தெரிவித்துள்ளார். தாக்குதலை நடத்தியவர்கள் கிளிநொச்சி பிரதேசத்தை சேர்ந்த பிரபல மணல் கடத்தல் மாபியா மாபியாக்கள் என தெரிவித்துள்ள இலங்கை வடமாகாண தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சங்க பிரதிநிதிகள் பணியில் ஈடுபட்டுள்ள தொழில்நுட்ப உத்தியோகத்தரது பாதுகாப்பினை உறுதிப்படுத்த அரசு தவறினால் தொடர் புற பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கேரள மாநிலம் கொல்லத்தில் இருபத்தி நாலு மணி நேர டிஜிட்டல் நீதிமன்றம்.
கேரள மாநிலம் கொல்லத்தில் முழுமையான டிஜிட்டல் நீதிமன்றம் நாளை முதல் செயல்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் முதல் முழுமையான டிஜிட்டல் நீதிமன்றமான இதனை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு கேரள ஹைகோர்ட்டில் நடந்த விழாவில் உச்ச நீதிமன்ற நீதிபதி திறந்து வைத்த நிலையில் நாளை முதல் செயல்பாட்டுக்கு வருகிறது. இந்த நீதிமன்றத்தில் மக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் வழக்குகளை தாக்கல் செய்யலாம். பிணை பெற கட்சிக்காரர்கள் மற்றும் ஜாமீன்தாரர்கள் உள்ளிட்டவர்கள் ஆஜராக தேவையில்லை. அவர்கள் ஜாமீன் பெறுவதற்கான ஆவணங்களை ஒன்லைனில் பதிவேற்றம் செய்தால் போதுமானதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மணிப்பூரில் தொடரும் கலவரம், மக்கள் சவப்பெட்டி ஊர்வலம்.
இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான மணிப்பூரில் குகி மற்றும் மெய்தியின பழங்குடியின மக்களுக்கு இடையில் சிறு சிறு மோதல்கள் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வருடம் மே மாதம் மிகப்பெரிய கலவரமாக வெடித்தது. இக்கலவரத்தால் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்ததோடு இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி மீண்டும் குறித்த பகுதியில் வன்முறை வெடித்ததை அடுத்து அன்று இரவு குகி பழங்குடியினரை சேர்ந்த பத்து பேர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக குகி பழங்குடியின மக்கள் தொடர்ந்தும் வன்முறைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஜெரிபாம் மாவட்டத்தில் மூன்று பெண்கள் மற்றும் மூன்று குழந்தைகளை கடத்தி சென்று அவர்களை சுட்டுக் கொன்ற உடல்களை தூக்கி எறிந்தனர். இக்கலவரம் தீவிரமடைந்ததை அடுத்து நேற்று செவ்வாய்க்கிழமை காலை பொதுமக்கள் பல இடங்களில் வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மணிப்பூரில் அமைதியில்லாத நிலை தோன்றியது. இதன்படி கடந்த பதினோராம் தேதி பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட குகி பழங்குடியினர் பத்து பேரின் உடல்களும் அவர்கள் மக்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. நேற்று செவ்வாய்க்கிழமை குகி பழங்குடியின மக்கள் சவப்பெட்டி ஊர்வலம் நடத்துவதாக அறிவித்ததோடு அதில் பங்கேற்கும் பாடசாலை மற்றும் கல்லூரி மாணவர்கள் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்திருந்தனர். தற்போது வரையில் அப்பகுதியில் பதற்ற நிலை காணப்படுவதால் தொடர்ந்தும் எல்லை பாதுகாப்பு படையினர் மற்றும் மாநில போலீசார் ஆகியோர் தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ட்ரோன் தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு அணு ஆயுத தாக்குதல், ரஷ்யா அதிரடி அறிவிப்பு.
ரஷ்யா மீது எவ்வித தாக்குதல் நடத்தினாலும் பதிலுக்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் வகையில் புதிய கொள்கைக்கு ரஷ்யா ஒப்பந்தம் அளித்துள்ளது. உக்ரைன் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா தாக்குதலை தொடங்கியது. ரஷ்யா மீது உக்ரைனும் அவ்வப்போது ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்நிலையில் அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு அந்த பலம் பொருந்திய மற்றொரு நாட்டின் உதவியுடன் தாக்குதல் நடாத்தினால் பதிலுக்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்று ரஷ்யா தனது கொள்கையில் மாற்றம் செய்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையேயான போர் ஆயிரம் நாட்களை எட்டியுள்ளது. இந்நிலையில் அணு ஆயுத கொள்கையில் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. ரஷ்ய அதிபர் புட்டின் கையெழுத்திட்டுள்ள கொள்கையின்படி ட்ரோன் தாக்குதல் நடத்தினால் ரஷ்யா பதிலுக்கு அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா வழங்கிய சக்தி வாய்ந்த தொலை தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி அந்நாட்டு அதிபர் பைடன் உக்ரைனுக்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் ரஷ்யா பதிலுக்கு தனது அணு ஆயுத கொள்கையை மாற்றியுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் கோர விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் மரணம்.
சுவிட்சர்லாந்தில் உள்ள வலே மாநிலத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விபத்தில் மேலும் மூவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று காலை ஆறு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சீட்ஸ் லொயூக் பிரதான வீதியில் உள்ள பைனஸ்ட் வீதியில் இன்று பார ஊர்தியுடன் மோதியதில் இடம்பெற்ற இவ்விபத்தில் மேலும் இரு வாகனங்கள் விபத்தில் சிக்கியுள்ளதாக போலீஸ் இணையதள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வலே மாநில போலீசாருடன் வலாய்ஸ் மீட்பு பிரிவு, லொயுக் பிராந்திய தீயணைப்பு பிரிவு, லொயுக் லொயுக் பாட் பிராந்திய போலீசார் மற்றும் பேர்ன் மாநில போலீஸ் விபத்து சேவை ஆகியவை மீட்பு பணியில் இருந்துள்ளன. சுமார் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலாக இவ்வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் விபத்திற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை எனவும் போலீஸ் இணையதள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.